அனைவருக்கும் அருள் சரவணனின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு வால்மீகி சித்தர் பற்றி ஆன பதிவு. அவருடைய பாடல்லேருந்தே இதை தொடங்கும். தானென்ற உலகத்தில் சிற்சிலோர் சடைப்புலித்தோல் காசாயம் தாவடம் பூண்டு ஊனென்ற உடம்பெல்லாம் சாம்பல் பூசி உலகத்தில் யோகி என்பார் ஞானி என்பார் தேனென்ற சிவபூசை தீட்சை என்பார் திருமாலை கண்ணாலே கண்டோம் என்பார் கான் என்ற காட்டுக்குள் அலைவார் கோடி காரணத்தை அறியாமல் கதறுவாரே. இந்த பாடல்லேருந்து வால்மீகி சித்தர் வந்து வேடர் குலத்தில் பிறந்தவர். இவர் வேலூரில் அதுக்கு அருகில் இருக்கக்கூடிய மலைகள்லையும் பர்வத மலையிலையும் வாழ்ந்ததாக சொல்கிறாங்க. இவர் வேட்டையாடியும் வழிப்பறி செய்தும் வாழ்ந்திருக்கிறாரு. ஒரு நாள் நா நாரத மகரிஷி அவர் முன்னாடி தோன்றி, வேடுவனே, நீ பெரும் பாவத்தை செஞ்சிருக்க, நீ பாவத்தை விளக்குனாதான் மோட்சம் அடைய முடியும், எனவே நீ அந்த வழியை நீ நாடினேன்னா நீ நல்லா வருவ அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு நான் என்ன செய்யணும்னு அவர் வால்மீகி கேட்குறாரு. உனது இன்பத்தில் எப்படி நீ உங்கள் வீட்டுக்கு உன் மனைவிக்கு நீ பங்கு கொடுக்குறியோ அது மாதிரி உன்னுடைய பாவத்தில் பங்கு எடுத்துக்கிறாங்களான்னு நீ கேட்டுட்டு வா அப்படின்னு சொல்கிறார். அப்போது உடனே வால்மீகி அவங்களுடைய மனைவி கிட்ட போய் கேட்குறாரு, என் அன்பான மனைவியை நான் உனக்கு ஒரு இது கொண்டு வந்திருக்கேன், நீ வந்து மறுக்காமல் ஏற்றுக்கணும்னு சொல்கிறாரு. அப்போது அந்த அம்மா வந்து கணவர் ஏதோ ஒரு அரிய பொருள் நமக்கு கொண்டு வந்திருக்கிறாருன்ற ஆசையில் சரிங்கன்றாங்க. அப்போ வால்மீகி சொல்கிறாரு, நான் செஞ்ச பாவத்தில் நீ பாதியை எடுத்துக்குவியான்னு கேட்குறாரு. உடனே அந்த அம்மா வெல வெளுத்து போகிறாங்க. கணவர்கிட்ட சொல்கிறாங்க, இது வந்து தலை சுமை கிடையாது வாங்கி மாற்றிக்கிறதுக்கு, இது வந்து பாவத்தை இன்னொருத்தவங்களுக்கு உன்னால் கொடுக்க முடியாது, அதை நம்ம அவங்கள அனுபவிச்சே தான் தீரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் அதை கேட்டுட்டு இவருக்கு எல்லாம் பதில் சொல்ல முடியாமல் திருப்பி நாரத மகரிஷி கிட்ட வந்து சொல்கிறாரு, இது மாதிரி அவங்க வந்து நீயே தான் வாழ்ந்து கழிக்கணும்னு சொல்கிறாங்க, அந்த பாவத்தை என்னால் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு. அப்போ நாரதர் சொல்கிறாரு, கரெக்டு தான், உன் மனைவி சொன்னது ரைட்டு தான், அவங்கவுங்க செஞ்ச பாவத்தை அவங்கவுங்க தான் அனுபவித்து தீர்க்கணும்னு சொல்கிறாரு, இதுதான் விதின்றாரு நாரத மகரிஷி. இப்போ நாரத மகரிஷி இன்னொரு விஷயத்த சொல்கிறார், நீ முற்பிறவியில் ஏதோ ஒரு விஷயத்த விட்ட குறை தொட்ட குறை இருக்குது, அதை தெரியாமல் நீ பாதை மாறி திருடனாகவும் பல அற்ப செயல்கள்லாம் செஞ்சுருக்க, அதை நீ இது பண்ணோன்னா நீ ஞானத்தை அடையணும், நீ ஞானத்தை அடைஞ்ச பிறகு நீ ராமாயணத்தை எழுதுன்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அப்போது வால்மீகி வந்து நேராக அதை கேட்டுட்டு ஒரு ஒரு மரத்தடியில் போயிட்டு அவர் தவம் செய்ய ஆரம்பிச்சிடுறார். அப்படி இருக்கும்போது அப்போது ஒரு மகரிஷி வந்து அவருக்கு வந்து சப்த ரிஷிகள் வந்து அவருக்கு முன்னாடி தோன்றி, நீ வந்து உனது பாவத்தை போக்கணும்னா நீ ராம ராமன்ற மந்திரத்தை ஜபம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு வால்மீகி வந்து சொல்கிறாரு, சொல்லி பார்க்குறாரு. அவர் சொல்கிறாரு, என்னோடய வாயில் சரியாக நுழைய மாட்டேங்குது, நீங்கள் தான் எனக்கு அருள் கூர்ந்து வேறு ஏதாவது சொல்லணும் அப்படின்னு சொல்கிறார். அப்போது ஒன்றும் இல்லை, நீ வந்து மராமரம் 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 சொல்லு அப்படின்னு சொன்னோன்னா அவருக்கு அது ஈஸியாக தெரிஞ்சுது. ஆனால் அதை சொல்ல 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 ராம ராம ராமன்ற ராம நாமத்தை ஜபிக்கிற மாதிரி வந்தது. இதை வந்து ஒரு பல்லாண்டு காலம் வந்து தொடர்ச்சியாக அந்த நாம ஜபத்தை வந்து பண்ணிட்டு வராரு. இந்த மாதிரி பண்ண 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 அவருடைய உடல் சுற்றி வந்து இந்த புற்று மண் வந்து கிளம்பிடுது. இது வந்து வடமொழி சொல்ல வான்மீகம்னா புற்றுன்னு அர்த்தம். இவர் வந்து பொதுவாகவே இவரை வந்து வான்மீகி மகரிஷியாக மாறுறாரு. இவரை வந்து வால்மீகினும் கூப்பிடுவாங்க, வான்மீகினும் கூப்பிடுவாங்க. இவர் இந்தியாவில் இதிகாசங்களில் ஒன்றான ராமாயணத்தை இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகங்கள் கொண்ட இதை வந்து வடமொழியில் பாடியிருக்காரு. இவர் வந்து புற்று மகரிஷின்னு கூட அழைக்கப்பட்டிருக்கிறாரு. வால்மீகி மகரிஷி வால்மீகி ராமாயணத்தை எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வால்மீகி சிவன் யோக ஞானம் பத்து, வால்மீகி ஞான நாடி சாஸ்திரம், வால்மீகி சுத்த ஞானம் பதினாறு போன்ற நூல் நூல்களை அவர் எழுதியிருக்காரு. இவர் கடைசியில் வந்து எட்டுக்குடின்ற ஊரில் தான் இவர் சமாதி ஆகிறாரு. இவருடைய சமாதி இன்னுமே இந்த எட்டுக்குடின்ற ஊரில் இருக்குது. இவர் பல பாடல்களை எழுதி மக்கள் மத்தியில் பெரும் ஞானத்துக்கு ஒரு தூண்டுகோலாக இவர் இருந்திருக்கிறாரு. வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும். அடுத்த பதிவு வந்து கொங்கணவர் சித்தரை பற்றி நம்ம பார்ப்போம். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.